தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 18/9/2025 மாலை சரியாக 7:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இது வானிலை சுருக்க அறிக்கைன்னு சொல்லலாம். காலை அறிக்கையில் நம்ம அறிவித்தபடியே வட மாவட்டங்கள் மற்றும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் காலை வேளையிலேயே, அதாவது வெப்ப உயர்வுக்கு பின்பாக மதியம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை தொடங்க ஆரம்பித்ததுன்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களிலும் சரி, டெல்டாவின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, மத்திய உட்புற பகுதிகளில் எடுத்துக்கொண்டால் கள்ளக்குறிச்சிக்கு தெற்கு புறமாகவே ஆங்காங்கே வலுவான மழையாக மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, கள்ளக்குறிச்சி இணையும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தின் காற்றுடன் கூடிய கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்தது. தற்பொழுது இந்த வேளையில் நான் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய வேளையிலே கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களான கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கி ஆங்காங்கே, அதாவது குறிப்பாக ஆந்திர எல்லையோர பகுதிகள் சொல்லலாம். திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒதுக்கி இருந்தாலும் இன்றைக்கு மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே போல் இன்றைக்கு கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சென்னை புறநகர் பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நோக்கி, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இப்போ தற்பொழுது கனமழை பொழிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வட மாவட்டங்களில், வட உள்பகுதிகளில் குறிப்பாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், டெல்டாவின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, உட்புற தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இந்த சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு அப்படியே முன்னிரவு அதிகாலை வேளை வரைக்கும் ஆங்காங்கே வட மாவட்டங்களில் தொடர்ந்தாலும் நாளைக்கும் மீண்டும் இதே வானிலை அமைப்பாக வடமேற்கு காற்றின் வருகையின் காரணமாக ஆங்காங்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே பெய்த இடங்களில் ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு மாறி சூழ்நிலை அமையும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.